இப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த பெரிய மன அழுத்தம், சோதனைகள் போன்றவைகள் இப்போது கண்டிப்பாக இருக்காது. எதிலும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புகழ் பெற போறீங்க. லக்னத்தை உச்சகுரு பார்த்தாலே புகழ் வாய பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. எப்படி பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும்? கலைத்திறமை கொண்டவர்களுக்கு பெரிய அளவில் ஏதாவது வெளியே வரக்கூடிய அமைப்பு. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடணும், வீடியோ போட்டு யூடியூப்பில் சம்பாதிக்கணும். இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு பிறகு பலிக்கும். சடார்னு ஒரு அரிய நிகழ்ச்சியின் மூலமாக டக்குன்னு ஒரு மாதிரியாக பெரிய அளவில் பிரபலமாகக்கூடிய அமைப்பு இப்போது இளைய பருவத்தினர் கண்மணிகள் அனைவருக்குமே நல்ல விதமாக இருக்கிறது. பெண்களுக்கு மிக நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அவங்கவுங்க வயதுக்கேற்றாற் போல் கணவர் பேரில் இருந்த குறை தீர்றது, பிள்ளைங்க பேரில் இருந்த குறை தீர்றது, காதலன் காதலி உறவுகள் நல்லா இருக்கிறது. காதல்லாம் இப்போ வந்து பிரேக்கப்லாம் ஆகாது, கல்யாணத்தில் தான் முடியும், வேறு வழியே கிடையாது. இருந்தாலும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி ஏதாவது ஒன்று முடிவெடுத்து அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்பா அம்மா சம்மதம் கொடுப்பாங்க. ஆக ஜூன் மாதத்திற்கு பிறகு படிப்படியாக ஏதாவது ஒரு நிலையில் நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய, பருவத்திற்கேற்றாற் போல வயதிற்கேற்றாற் போல யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிகத்தினர் எல்லோருக்கும்.